டிடிவி தினகரனோட சேர்ந்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக இருந்து போறாங்க. பதினெட்டு பேர்ல இன்னைக்கு தஞ்சாவூர் ரங்கசாமி இருக்காருன்னு நினைக்கிறேன். மத்தபடி யார் இருக்கா? தங்க தமிழ்ச்செல்வன் போனாரு, செந்தில் பாலாஜி போனாரு, மாரியப்பன் கென்னடி மானாமதுரை போனாரு. இது மாதிரி பதினெட்டுக்கும் பேர் இப்போ போனாங்க. அதுல பதினெட்டு பேர்ல ஒன்னு ரெண்டு பேரை தவிர யாருமே இப்ப இல்ல. சசிகலா மொத்தமா கொடுத்துட்டு போனாங்க. பதினெட்டு பேர் இவரை நம்பி வந்தாங்க. அந்த பதினெட்டு பேரையும் தரிசாக்கி மொத்த கட்சியும் தரிசாக்கி ரெண்டாயிரத்தி பதினேழு உலக்கு ஆர்கே நகர்ல போட்டி போறாரு அமமுக தொடங்கி. எதிர்கட்சியா இருந்த திமுக டெபாசிட் இழக்குது, அதிமுக ரெண்டாயிரத்துக்கு தள்ளப்படுது. ஆர்கே நகருக்கு மக்களுக்கு இவருக்கு நேரடி தொடர்பு கிடையாது. ஆனாலும் அந்த மக்களை நம்ப வைத்து வாக்கு வாங்கினார். பணம் இவர் செலவு பண்ணல, எல்லாரையும் பிதுக்குறாரு, பிதுக்கி செலவு பண்ண வைக்கிறாரு. கரூர்ல அரவக்குறிச்சியில ஏற்கனவே தேர்தல் பணி செஞ்சு பழக்கப்பட்ட செந்தில் பாலாஜி கூட இருந்து செந்தில் பாலாஜி கடுமையான வேலையை பார்க்கிறாரு. செந்தில் பாலாஜியால தான் அன்னைக்கு ஆர்கே நகர் தேர்தலில் இவர் வெற்றி பெறாரு. வெற்றி பெற்று இருபது ரூபா டோக்கனை கொடுத்து ஜெயிச்சா நான் தருவேன், அதாவது லாட்டரி வந்து அடிச்சா காசுங்கிற மாதிரி ஜெயிச்சா நான் தருவேன்னு சொல்லி வேலையை பார்க்கிறாரு. ஜெயிச்சிடறாரு, கொடுக்கல. ஏமாந்த விரக்தியில மக்கள் இருக்காங்க, தொகுதி பக்கமே தலை வச்சு படுக்கல. உண்மையிலேயே டிடிவி தினகரன் ஒரு மக்கள் செல்வனாக இருந்திருப்பார்னா, இந்த மக்களை நேசித்திருப்பார்னா, அந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது செய்யணும். நீ பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், அஞ்சு வருஷம் அந்த தொகுதி போல நின்று இருந்தனா அந்த தொகுதி உங்களோடு போயிருக்குமா? மீண்டும் அந்த தொகுதியில ஜெயித்திருக்க முடியும். ஆனா அந்த தொகுதியவே இழக்க வச்சாரு.